Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சாலிகிராமம் திலகர் தெருவில் வசித்து வருபவர் எழுபத்தி இரண்டு வயது முதியவர் சங்கர் சுப்பிரமணியன். ஓய்வு பெற்ற வங்கி ஊழியர் ஆவார். தற்போது வீட்டில் இவருடைய மனைவி, திருமணமாகாத மகள், முப்பது வயது மகன் ஆனந்த சுப்பிரமணியன் ஆகியோர் உள்ளனர். இருவருக்கு சொந்தமான ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான தரை தளத்துடன் கூடிய இரண்டு மாடி வீடு உள்ளது. இவருடைய மகன் இந்த வீட்டை தன் பெயருக்கு மாற்றி எழுதி தரச் சொல்லி மிகவும் மோசமான முறையில் கொடூரமாக அவரை தாக்கி துன்புறுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றி இருக்கிறார். அதனால் அவர் தற்பொழுது திருவல்லிக்கேணி மேன்ஷனில் தனியாக தங்கி வருகிறார். வங்கி பணியின் வருவாயை கொண்டு சேமிப்பில் உருவாக்கிய இந்த வீட்டை ஆனந்த கிருஷ்ணன் உரிமை கொண்டாடி அனுபவித்து வருகிறார். இவருக்கு ஆதரவாக முன்னாள் அமைச்சரின் உதவியாளர் ஞானசேகரன் என்பவர் பின்னாலிருந்து செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த சொத்துக்கும் சங்கர சுப்பிரமணிக்கும் சம்பந்தமே இல்லாத ஞானசேகரன் மிரட்டி வருவதுடன் காவல்துறையும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வருகின்றது. விரோதமானது அவருடைய மகன் ஆனந்த் சுப்பிரமணியன் என்பவர் தந்தை சுயமாக சம்பாதித்த சொத்தை சட்டவிரோதமாக அபகரித்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டார். இந்த சம்பவம் நடக்கும்போதே காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவருக்கு நியாயம் கிடைக்கவில்லை. இதனால் துணை ஆணையர் அலுவலகம், சென்னை மாநகர காவல் அலுவலகம், அமைச்சரின் தனிப்பிரிவு ஆகிய அதிகார மையங்களில் புகார் அளித்தும் இதுவரையில் சங்கர சுப்பிரமணியனுக்கு நீதி கிடைக்கவில்லை. பின்னர் சமூக நீதிக்கான சங்க தலைவர் ஷியாம் அவர்களை உதவி கேட்டு சங்கர சுப்பிரமணியன் அணுகியதின்.